இந்த பாட்டில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபைண்டிங் இருக்குது. அதை பற்றி வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். Minnale படத்தோட ப்ரீ கிளைமேக்ஸ் சீனில் மாதவன் ஆள் மாறாட்டம் பண்ணியிருப்பாங்கிற உண்மை ரீமாசனுக்கு தெரிய வந்துடும். அண்ட் அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க மாதவன் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் ரீமாசென் அதை கேட்க ரெடியாக இருக்க மாட்டா. Because அவ ரொம்பவே ஹர்ட் ஆயிருப்பா. ஸோ அடுத்த சீன் மாதவன் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பிரேக்கப்காக புலம்புற மாதிரி தானே யூஸ்வலாக இருக்கும். லைக் நாங்கள் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டோம், எப்படியெல்லாம் இருந்தோங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட புலம்புவாங்கல்ல, அதே தான் இங்கேயும். பட் அதை சீனாக பண்ணாமல் சாங்காக பண்ணியிருப்பாங்க.
Venmathi Venmathi நில்லு, நீ வணக்கம் மேகத்துக்க சொல்லு.
ஆக்சுவலி ஒரு 4 வரியில படத்தில் அது வரைக்கும் நடந்ததை சம்மரியாகவே சொல்லிடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால மின்னலின் ஒளி அதில் தெரிந்தது அழகு தேவதை அதிசய முகமேன்னு அவன் ஃபர்ஸ்ட் அவளை பார்த்தது.
மின்னலின் ஒளி அதில் தெரிந்தது அழகு தேவதை அதிசய முகமே.
அப்புறம் தீப்பொறி எழ இரு விழிகளும் தீக்குச்சி என என்னை உரசிட கோடி பூக்களாய் மலர்ந்தது மனமேன்னு அவன் ஃபீல் பண்ணதை பற்றி புலம்ப ஸ்டார்ட் பண்ணுவான். அதே மாதிரி தான் இந்த படத்தோட ஸ்டோரியும் ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் ஆள் மாறாட்டம் பண்ணி அவ கூட பழகுனதெல்லாம் புலம்புற மாதிரி சம்மரைஸ் பண்ணுற மாதிரி. 5 நாள் வரை அவள் பொழிந்தது ஆசையின் மழை, அதுபோல் எந்த நாள் வரும் உயிர் உருகிய அந்த நாள் சுகம் அப்படின்னு வரும். அதாவது மாதவனும் ரீமாசனும் 5 நாள் பழகுனதும் அப்ப அவ லவ்வா இருந்தாங்கிற மாதிரியான லைன்ஸ். அப்புறம் ஒரு நிமிஷம் கூட என்னை பிரியவில்லை, விவரம் ஏதும் அவள் அறியவில்லை, தெரிஞ்சதும் என்னை விட்டுட்டு போயிட்டான்னு படத்தோட அந்த மொமெண்ட் வரைக்கும் குவிக் சம்மரியாக கொடுத்து முடிச்சிருப்பாங்க. ஸோ விட்டுட்டு போயிட்டா அதனால நீயும் மறந்து போ என் மனமேன்னு அவளை மறக்க முடியாம பாடி புலம்பி முடிக்கிறது தான் இந்த ஐகானிக் சாங். ஸ்டார்டிங்கில் சொன்ன அந்த இன்ட்ரெஸ்டிங் ஃபைண்டிங் என்னன்னா, படத்தோட வீடியோ சாங்லையும் ஆடியோ சாங்லையும் 2 ஸ்டான்ஸாவும் மாறி வரும். அதாவது 5 நாள் வரை ஸ்டார்ட் ஆகுற ஸ்டான்ஸா சீக்வன்ஸ் படி செகண்ட் ஸ்டான்ஸால தான் வரணும். படத்தில் ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால வரும். பட் ஆடியோ வெர்ஷனில் கரெக்டாக வரும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
5 நாள் வரை அவள் பொழிந்தது ஆசையின் மழை.